அனைவருக்கும் வணக்கம். இந்து முன்னணியுடைய மாவட்ட துணைத் தலைவர் வினோத்ராஜ். நம்ம அபிராமி அம்மன் கோயில் வந்து எவ்வளோ பழமையான புராதனமான கோயில்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இதில் வந்து கடந்த ஒரு முப்பது நாட்களுக்கு முன்னாடி அபிராமி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய தேரடி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அந்த தேரடியை இடிச்சிட்டாங்க. ஒரு கோயிலுக்கு எப்படி தேரடி கருப்பு முக்கியமோ அதே மாதிரி தேர் முட்டியும் முக்கியமானது தான். இது வந்து அதிகாரிகளுடைய அலட்சியத்தினால இடிக்கலை. இதில் நேரடியாக அதிகாரிகள் ச சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய மேற்பார்வையில் தான் இடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு உ உதாரணமாக நான் ஒன்று சொல்லணும். அதாவது தேர் தேர்முட்டி இருக்கக்கூடிய இடம் வந்து ஆய்வாளர் சுரேஷ் அவர்களுக்கு அவருடைய அலுவலகத்திற்கு கீழே தான் இருக்குது. அதாவது அவருடைய அலுவலகம் வந்து அன்னதான மண்டபத்திற்கு மேலே இருக்குது. அதற்கு கீழே தான் தேர்முட்டி இருக்குது. ஒரு ஜேசிபி வந்து இடிக்கிற அளவுக்கு ஆய்வாளர் சுரேஷ் அதை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கடை வந்து அஜீஸ் ராஜான்ற ஒரு பேரில் இருந்த கடை. இந்த அஜீஸ் ராஜாவுக்கு முன்னாடி அந்த கடை யார் பேரில் இருந்துச்சு அப்படின்னா முருகேசன்ற நபர் மே நபர் அவருடைய பேரில் தான் அந்த கடை இருந்துச்சு. அந்த கடைக்கு வந்து அஜி அஜீஸ் ராஜா பேரில் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டது இந்த ஆய்வாளர் சுரேஷ் தான். ஏன்னா இது சம்மந்தப்பட்டு ஏற்கனவே இந்து முன்னணி இரண்டு மூன்று முறை வந்து நம்ம வந்து கலெக்டர் அலுவலகத்தில் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் அதற்காக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. ஏன்னா முன்னாடி இருந்த இணை ஆணையர் பாரதி அவர்களுடைய முழு கட்டுப்பாட்டில் இந்த கீழே இருக்கக்கூடிய கீழே வேலை செய்யக்கூடிய எல்லா அதிகாரிகளும் அவருடைய துணையா துணையினாலேயே வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ பாரதி அவர்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. இன்ன வரைக்கும் தேரடி தேர்முட்டியை இடித்த நபர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. அந்த அஜீஸ் ராஜான்றவர் மாற்று மதத்தை சார்ந்தவர் தான். அவருக்கு எந்த அடிப்படையில் இவங்க வந்து கடையை வந்து கொடுத்தாங்க? ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணாங்களா, இல்லை கடையை வந்து மறுபடியும் ரீடெண்டர் வச்சு கொடுத்தாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரீடெண்டர் வைக்கலை. எந்த அடிப்படையில் அவங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க? முதல் கேள்வி. ரெண்டாவது, அஜீஸ் ராஜா மேலே இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. இதுக்கெல்லாம் வந்து முழு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் சுரேஷ். இப்போ இந்த ஆய்வாளர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே வந்து நேற்று வந்து எங்கள் மாவட்ட துணை மாவட்ட செயலாளரும் எங்கள் மாவட்ட தலைவரும் வந்து இது சம்மந்தப்பட்டு ஏற்கனவே கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று இது சம்மந்தப்பட்டு மறுபடியுமே கூட புகார் மனு கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் இது கிணத்துல போட்ட க கல் கணக்காக கிடப்புலையே இருக்குது. நிறையா விஷயங்களை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆய்வாளர் சுரேஷ் அவர்கள் தான் வந்து மாற்று மதத்தினருக்கும் அவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கும் உறுதுணையாக செயல்பட்டு அவங்கள்ட்ட எதுவோ ஆதாயம் வாங்கிட்டு இந்த விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்குது. அந்த வகையில் ஒரு சில ஆதாரங்களை அவருக்கு எதிராக வந்து இந்து முன்னணி எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் பதினைந்து நாட்கள், இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களில் அவர் சம்மந்தப்பட்ட எல்லா ஆதாரமுமே கொடுக்க தயாராக இருக்கும். இன்க்ளூடிங் வந்து அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு அவர்னால என்ன பிரச்சனை வரு வருது அப்படின்ற ஆதாரத்தை முதற்கொண்டு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அதில் ஒரு சில பெண்களும் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகியிருக்காங்கன்றத அவர் கீழே வேலை செய்த பெண்களே ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களையும் வந்து நேரில் கூப்பிட்டு வர்றதுக்கான முயற்சியில் தான் இருக்கும். அதே மாதிரி அழகுப்பட்டியில் இவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் அய்யனார் கோயில். அந்த அய்யனார் கோயிலில் ட்ரஸ்ட் போர்டு போடுறதுக்கு இவர் பத்திரிகை செய்தியோ மற்ற எந்த செய்தியும் தோ கொடுக்கல. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நாலேஜுமே இல்லை. அவர் எந்த அடிப்படையில் கேட்டால் அந்த கோயிலுக்கு இவர் தான் இன்சார்ஜுன்றாரு. அந்த கோயில் உண்டியலை பிரிக்கிறதுக்கு ஐந்து முறை வந்து நாங்கள் அவரை நேரில் பார்த்து அணுகியிருக்கோம். ஒரு முறை பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவ்வளோ முயற்சி செஞ்ச பின்னாடி தான் அந்த கோயிலோட உண்டியலுமே திறக்கப்பட்டது. இன்னும் நிறையா அவர் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. இந்த தேர்முட்டி விஷயத்தில் அவர் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்காரு. இதற்கு முன்னாடி இருந்த ஜேசி பாரதி அவர்கள் இவ் அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய ஜேசி கார்த்திக் அவர்கள் திருச்செந்தூர்லேருந்து இப்போ புது இணை ஆணையராக இங்கே பதவி பிரமாணம் ஏற்றிருக்காரு. அவர் கொஞ்சம் நேர்முறையாக விசாரிக்க நேர் நேர்மையான முறையில் விசாரிக்கக்கூடிய அதிகாரின்னு சொல்லி நம்மள்கிட்ட சொன்னாங்க. அதனால் ஐயா ஜேசி கார்த்திக் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை தெளிவாக அவர் ஆய்வாளர் மேலே ஒரு என்கொயரி கமிட்டியை போட்டு தெளிவாக இந்த விஷயத்தை எடுத்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்து முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அவர் சார்ந்த ஆதாரத்தையும் பதினைந்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தர தரதுக்கு தயாராக இருக்கும். அண்ணே ஆ ஆமாம், அதுவும் அதுவும் வந்து இணை ஆணையரும் இணை ஆணையருடைய செயற்பாட்டில் நடந்தது தான். இணை ஆணையர் இப்போ போயிட்டாங்க. பக்கீரான்ஸ் கடை கிட்ட தானே சொல்கிறீங்க? அதான் இதுவும் இணை ஆணையர்கிட்ட இணை இணை ஆணையருடைய செயல்பாட்டில் நடந்தது தான். அதை காப்பாற்றினது வந்து அறங்காவலர் குழு. அறங்காவலர் குழு தான் வந்து அந்த இடத்துல ஒரு நந்தியை வச்சு அவங்களுடைய செயல்பாட்டினால தான் இன்றைக்கி வந்து அந்த மண்டபம் தப்பு அந்த அதுக்கு மேலே போகிறது தப்பிச்சிருச்சு. அவங்களா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செயல்பட்டிருக்காங்க. அறங்காவலர் குழு இந்த விஷயத்தில் நம்பிக்கை த தரும் விதத்தில் நடந்திருக்காங்க. ஒரு நம்பிக்கையாக செயல்பட்டுருக்காங்க. சிறப்பான முறை முறையில் செயல்பட்டுருக்காங்க. ஆமாம், எல்லாருமே வேறு மதத்தோடு சார்ந்த சேர்ந்தவங்க நானே. இதுக்காக பல முறை பெட்டிஷன் கொடுத்துட்டோம், தெருவில் இறங்கி போரா போராண்டுட்டோம். எல்லாருமே என்னென்னா ந நல்லா பேக்கப் கொடுக்கக்கூடியது இணை ஆணையர், ஆணையர், இவங்க மாதிரி ஆட்கள் வந்து இந்த ஆய்வாளர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து இதை ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போக முடியல. கொண்டு போனாலும் பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனாலும் விடாமல் முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஒரு சில அறங்காவலர் குழு சம்மந்தப்பட்டவங்க இந்த மாதிரி விஷயங்களை தான் காதுக்கு போகும்போது தான் கோயிலும் உரிமையை எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை முன் முன்னின்று செய்கிறாங்க. சில அறங்காவலர் குழு படுத்தே தூங்குது. இப்போ அந்த விதத்தில் அபிராமி அம்மன் கோயில் அறங்காவலர் குழுவை பாராட்டணும். ஏன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இங்கே வந்து அந்த ம மற்ற இடத்துல அறங்காவலர் குழு அந்த அளவுக்கு வேலையை செஞ்சிட்ருக்காங்களான்னா சொல்கிற அளவுக்கு வேலையை செய்யலை. ஆல்ரெடி ஆய்வாளர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், இங்கே இருக்கக்கூடிய ஈஓட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், இணை ஆணையர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், அசிஸ்டன்ட் கமிஷனர் துணை ஆணையர்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். எல்லாத்துட்டையும் பெட்டிஷன் கொடுத்து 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 எங்களுக்கு பெட்டிஷனுக்கான செலவு தான் அதிகமாகுதே தவிர இதுக்கான எந்த நடவடிக்கையுமே இங்கே எடுக்கல தான் பிரச்சனை. ஏன் இத்தனை நாள் அஜீஸ் ராஜாவை விட்டு வச்சுருக்காங்க? அப்போ இணைய இணை ஆணையருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்காருன்னு தானே அர்த்தம். ஆய்வாளருடைய முழுக்க நேரடி பார்வையில் தானே நடந்திருக்கு. ஏன் மேலே தானே இருக்குது, ஆ அன்னதான மண்டபத்துக்கு மேலே தானே ஆய்வாளருடைய அலுவலகம் இருக்குது. அவர் பார்த்து யாரை கேட்டு இடிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கலாம்ல. அறநிலைத்துறை அதிகாரி அது கேட்கல, ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணல, அதானே எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. ஆதாரத்தை ஆதாரம் சேகரிச்சுட்டு இருக்கோம். இன்னும் பதினஞ்சு நாளில் மறுபடியும் ப்ரெஸ் மீட் வச்சு அவரை சார்ந்த எல்லா ஆதாரத்தையும் வெளியே விடுவோம். அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது அந்த தேர்முட்டியை இடித்த அஜீஸ் ராஜா மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இது பெரிய லெவல் மக்கள் போராட்டம் நடக்கும்னே கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு இந்து முன்னணி சாதாரண அமைப்பு கிடையாது. நாங்கள் எடுத்த கோரிக்கையை முழுமையாக மக்கள் மனதிலே கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். இதை கண்டிப்பாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு தயாராக தான் இருக்கும். கண்டிப்பாக விட மாட்டோம். உண்ணாவிரதம் இருப்போம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம். முடியலைன்னா தற்கொலை முயற்சி கூட பண்ணி சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்கிறதுக்காக முன் வந்து கூட தற்கொலை முயற்சி கூட பண்ணுவோம்.